மின்னல் அடிப்ப கண்ணு படிப்ப குண்டு குழிவா பித்து பிடிக்கும்.
Hi hello, welcome back to my YouTube channel. Video வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்க. கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் போய் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு வீடியோ இருக்கு பாருங்க. செக் பண்ணி இம்போர்ட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆனில் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு பேக்ரவுண்டில் ஆட் பண்ண போகிற இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கமெண்ட் ஆப் கிளிக் பண்ணி ஃபில் செட் பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த புக் மார்க் வரையும் போயிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் ஆப் செலக்ட் பண்ணி எக்ஸ்போன் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரா கீழே பார்த்தா ஒரு கீழே மாதிரி கீழே இருக்கும், ப்ளஸ் மாதிரி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண சொல்லி இந்த இமேஜ் மாதிரி கீழே மாதிரி ஆட் ஆகும், ஓகேங்களா? இப்போ இந்த ஏரா கிளிக் பண்ணி இந்த எண்டுக்கு வந்து போய்ட்டு அங்கே ஒரு கீழே வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் இந்த பேக் வந்துட்டு லைட்டாக வந்து இது மாதிரி கீழே வந்து ஒரு மூவ் வந்து கொடுங்க. ஃபஸ்ட் இது மாதிரி லைன் வந்து தெரியுது, ஸ்ட்ரைட் லைனாக ரெட் லைனில் வர மாதிரி மூவ் வந்து இது மாதிரி கொடுத்துட்டு லைட்டாக இந்த லெவலுக்கு வந்து போயிட்டு நான் இங்கே இந்த கீழே முக்கிய ஒரு ஆப்ஷன் கிராஃபில் கிளிக் பண்ணி நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுற கிராஃப் வந்து செட் பண்ணுங்கள், ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு சேம் இந்த இமேஜ் ஆட் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போயிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள், ரெஸ்ட் ஆஃப் சர்ச் ஆகும் கிளிக் பண்ணிட்டு அது வந்து TIELS search பண்ணுங்க. அதான் டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணால் ஒரு ரிசல்ட் டாப்பில் வந்து வரும், ஓகேங்களா? அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஷோ ஆகும். கிளிக் பண்ணிட்டு கீழே இருக்க மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுங்க, ஓகே? அந்த மிரர் ஆப்ஷன் மட்டும் எனபிள் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்துங்க, ஓகே? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கீழே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் இருக்கும். அந்த ரெக்டாங்கிள் லேயருக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க, ஓகேங்களா? எடுத்து வந்துட்டீங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், லேயர் பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சைன் மாதிரி அந்த அதான் ஏர் பக்கத்தில் ப்ளஸ் சைன் போட்டு லேயர் அதுக்கு வந்து கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர் வந்து கிளிக் பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே ரெக்டாங்கிளையும் கீழே இருக்க ஒரு இமேஜ் சைடில் வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே சூஸ் வந்து பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு 3 group option central group option click பண்ணி குரூப்பில் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இங்கே அடியில் ஒரு இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் போயிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு எஃபெக்ட் இருக்கும் பாருங்க, ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் மோனோக்ரோம் செகண்ட் ரகம் கிளிக் பண்ணி ஆட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்குது. அது குரூப் கிளிக் பண்ணிட்டு பார்டர் ஷேடை போயிட்டு ஆட் பார்டர் வந்து போயிட்டு சென்டர் கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த ஷேடோ ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எனபிள் வந்து போயிட்டு லைட்டாக ஒரு ஷேடோ வந்து கொடுத்துருங்க, ஓகேங்களா? 15% செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் ஸ்டார்டிங் அவுட்புட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு பிக்கான குரூப்பில் இருக்கும், இங்கே ஒரு பிக்கான குரூப்பில் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஒரு என்ட்ரன்ஸ், நெக்ஸ்ட் இந்த சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நல்லா ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் பண்ணி சேம் ப்ராசஸ் தான். ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த இமேஜ் ஃபிக்ஸையும் செட் பண்ணிவிட்டு புக் மார்க் டு புக் மார்க் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்துட்டு கரெக்டாக அந்த கீழே இருந்துச்சுல ஒரு பிக்குக்கான குரூப் லேயர், அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்துட்டுலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட்னு போயிட்டு மேலே பாருங்கள், இருங்க, எல்லாம் சூப்பர் ஐடியா என்னென்னா இங்கே ஆட் பண்ணல இமேஜ், இந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 ஆர் பண்ணிட்டு காப்பி அவுட் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு அப்படியே இந்த இடத்துல மூவ் பண்ணிட்டு இந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு பேஸ்ட் அவுட் பண்ணுங்கள். என்ன ஒன்றா எக்ஸ்ட்ரா ஆட் எஃபெக்ட்டில் வந்து போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா மோஷன் பிளர் இருக்கும், கிளிக் மட்டும் அது மட்டும் கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணுங்க. ஓகே, ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிளர் வந்து கிடச்சிரும். ஓகே, இப்போ என்ன பண்ண போனால் இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் மூணு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்துட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் இந்த எண்டு போய்ட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டீங்களா? ஆட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே இந்த சைடு வந்துட்டு அப்படியே வந்து இந்த இமேஜ் வந்து லெஃப்ட் சைடு வந்து ஹைட் ஆகிற மாதிரி செட் பண்ணுங்கள். செட் பண்ணிட்டு லைட்டாக ஒரு ஃப்ரண்ட் வந்துட்டு கிராஃபில் போய்ட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுறேன் அந்த கிராஃப். ஓகேங்களா, கிராஃப் வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு பிக்குன்ற குரூப்பில் இருக்கும், எடிட் குரூப் வந்து போங்க. அதில் வந்து ஒரு பிக்கை வந்து சேம் இப்போ இங்கே ஆட் பண்ணிங்களா, சேம் அதே பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த ரெக்டாங்கிள் கீழே எடுத்து வந்துட்டு ரெக்டாங்கிள் எண்டோட எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணணும். ப்ராப்பராக கட் பண்ணிங்க. ஓகேங்களா, கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த சேம் இமேஜுக்கும் மூணு ட்ராஃப் வந்து போயிட்டு இந்த எண்டுக்கு வந்துட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம், நெக்ஸ்ட் இந்த சைடு போய்ட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இந்த இமேஜ் வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஐடியா வர மாதிரி செட் பண்ணுங்கள். செட் வந்து பண்ணிவிட்டு இந்த மூவ் வந்து கிடைக்கும். நம்ம ரைட்டாக இந்த இடத்துல இந்த லெவலுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு கிராஃப். ஓகேங்களா, கொடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. அந்த பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். இந்த ஸ்டேஷன் வைப்ரேஷன் சைடில் தள்ளிட்டு நெக்ஸ்ட் ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு அந்த பிளரில் போய்ட்டு அந்த மோஷன் பிளர். ஓகேங்களா, ஆட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் இது மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, இப்போ வந்து எப்படி லெஃப்ட் சைடு வந்து மூவ் பண்ணிங்களோ அதே மாதிரி இப்போ இங்கே அப்படியே போய்ட்டு இப்போ இங்கேருந்து இருங்க, இப்போ இங்கே ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த சைடு இந்த நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டு என்னென்னா இப்போ வந்து இந்த இமேஜ் வந்து போய்ட்டு நம்ம வந்து ஒரு கீ ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து லெஃப்ட் சைடில் வந்து இமேஜ் வந்து ஹைட் பண்ணுமா, அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து இந்த சைடு வந்து ரைட் சைடு வந்து ஹைட் பண்ணிங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்லேருந்து இன்னும் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் வருது பாருங்க. ரைட் சைடில் வந்து இன்னும் ஆகிற மாதிரி வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, ப்ராப்பராக வந்து இங்கே அதே மாதிரி இமேஜ் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அதான் லெஃப்ட் டு ரைட் வந்து கரெக்டாக மாற்றி மாற்றி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்னுக்கான ஷேப் கண்ணாடி வந்து ஆஃபில் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டிங் லெஃப்ட் பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. Thanks for.